மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சளி மற்றும் இருமல் காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் ஓரிரு நாட்களில் அவர் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. விஜய் மல்லையா 1998இல் சபரிமலைக்கு அளித்த 30 கிலோ தங்கத்தில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. துவராபாலகர் சிலைகளில் முதலில் பூசப்பட்ட தங்கம் செம்பாக மாறியுள்ளது. நன்கொடை தொடர்பான முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளன. இந்த விவகாரத்தில் நீதிமன்ற மேற்பார்வையில் விரிவான விசாரணை நடைபெற்று வருகிறது. பெங்களூருவின் கோத்தனுரில் உள்ள கட்டுமானத்தில் இருக்கும் கட்டிடத்தின் 4வது தளத்தில் வெள்ளிக்கிழமை மாலை மனித எலும்புக்கூடு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் 40 வயது மதிக்கத்தக்க ஆணின் இந்த எலும்புக்கூடு குறைந்தபட்சம் 7 மாதங்களுக்கு முன்பே இறந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மரணத்திற்கான காரணத்தை அறிய எலும்புகள் FSL ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. பல ஆண்டுகளாக பணிகள் நிறுத்தப்பட்டிருந்த அக்கட்டிடத்தில் தற்போது மீண்டும் வேலை தொடங்கிய போதே இது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. UIDAI அமைப்பு 7 முதல் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான ஆதார் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பித்தல் கட்டணத்தை தள்ளுபடி செய்துள்ளது. முன்னதாக இந்த வயதினருக்கு 125 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. அக்டோபர் 1, 2025 முதல் ஒரு வருட காலத்திற்கு இந்த கட்டண விலக்கு அமலில் இருக்கும். இதனால் சுமார் 6 கோடி குழந்தைகள் பலன் பெறுவார்கள். பள்ளிக்கல்வி உதவித்தொகை போன்ற அரசு சேவைகளை தடையின்றி பெறுவதற்காக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பயோமெட்ரிக்கை உடனடியாக புதுப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நவம்பர் 15 முதல் FASTag இல்லாத வாகனங்கள் கட்டணச்சாவடிகளில் பணமாக செலுத்தினால் இரட்டிப்பு கட்டணம் செலுத்த வேண்டும். அதேசமயம் UPI மூலம் செலுத்தினால் 1.25 மடங்கு கட்டணம் மட்டுமே விதிக்கப்படும். இது டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனைகளை ஊக்குவிப்பதற்கும் சுங்கச்சாவடிகளில் நெரிசலை குறைப்பதற்கும் அரசு எடுத்துள்ள முக்கிய நடவடிக்கையாகும். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.